எப்படி இந்த பள்ளர் சமுதாயத்தை பற்றி மட்டும் நூற்றுக்கணக்கான பள்ளு நூல்கள் எழுத வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? அதுவும் குறிப்பிட்ட காலத்திலே, நாயக்கர் காலத்திலே என்ற கேள்வியை எழுப்பி பாருங்கள். காய்ச்ச மரம் கல்லடிபடும் என்பதை போல வீரியமுள்ள சமுதாயம் எதிரிகளை சம்பாதித்தது. அதுவும் குறிப்பாக நாயக்கர் சமுதாயம் தனக்கு பக்கபலமாக தமிழ் சமுதாயத்தை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு பசப்பு வார்த்தை கூறி உங்களுக்கு அதிகாரம் தருகிறேன் என்று சொல்லி அவர்களை தங்களோடு இணைத்துக் கொண்டு இந்த வீரியமிக்க தமிழ் சமுதாயத்தை வீழ்த்தியது என்பதுதான் வரலாறு. அன்றைக்கு வீழ்த்திய அந்த வரலாற்று தொடர்ச்சி இன்று வரை தொடர்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அன்றைக்கு நாயக்கர் ஆட்சியாக இருந்து வீழ்த்தினார்கள். இன்றைக்கு காங்கிரஸில் இருக்கக்கூடிய தெலுங்கர்களாலும் திமுகவில் இருக்கக்கூடிய தெலுங்கு திராவிடர்களாலும் இந்த சதி தொடர்ந்து நடந்தது. 1936இலே பட்டியல்படுத்தப்பட்ட பொழுது எந்த வகையிலும் பொருத்தமற்ற இந்த சமுதாயத்தை பட்டியலைப்படுத்தினார்கள். நான் இந்த கூட்டத்தில் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன்.